மாண்புடை நோன்பிற்கு மரியாதை. நான் 1969 1970ஆம் ஆண்டுகளில் ஆயப்பாடி துணை அஞ்சலகத்தில் அஞ்சலகத் தலைவராக பணிபுரிந்தேன். ramadan மாதத்தில் வழக்கம்போல் நோன்பு நோற்றேன். ஒரு ஞாயிறு காலை 10 மணி அளவில் முடித்திருத்தகம் சென்றேன். ஒருவர் முடிவெட்டி கொண்டு இருந்தார். காத்திருப்பில் ஒருவர் இருந்தார். இரண்டாவதாக நான் அமர்ந்தேன். சில நிமிடங்கள் கழித்து வாயில் சிகரெட் புகைய கடைக்கு உள்ளே வந்த உத்திராபதி திரும்பி என்னை பார்த்ததும் வெருண்டு வெளியில் ஓடிவிட்டார். எங்களுக்கு காரணம் என்ன என்று தெரியவில்லை. உத்திராபதி வயதில் மூத்தவர். வியட்நாம் சைகோனில், இன்று ஹோசிமின் நகரம், சம்பாதித்தவர். வியட்நாம் விடுதலை ஆகப்போவதை முன்கூட்டியே ஊகித்து அங்கிருந்த வணிகத்தை முடித்துவிட்டு செல்வத்தோடு ஊருக்கு வந்தவர். அப்படி செய்யாதவர்கள் அமெரிக்க அராஜக ஆக்கிரமிப்பிலிருந்து வியட்நாம் விடுதலை அடைந்ததும் அந்நியர்கள் விரட்டப்பட அனைத்தையும் இழந்து தாயகம் திரும்பினர். உத்திராபதி ஆயப்பாடியைச் சுற்றியுள்ள நன்சை புன்சை நிலங்களை வாங்கி விவசாயம் செய்தார். கட்டிடங்கள் பல கட்டி வாடகை வருமானமும் பெற்று வளமாய் வாழ்ந்தார். நான் சிகை அலங்காரம் முடித்து வெளியில் வந்தவுடன் கடைக்கு உள்ளே செல்ல முன்னேறிய உத்திராபதியை நிறுத்தி, ஓ என்ன அண்ணா, ஏன் மிரண்டு விரண்டு ஓடினீர்கள் என்று கேட்டேன். சிரித்துக்கொண்டே, உங்களை பார்த்ததும் வெளியில் ஓடினேன் என்றார். நமக்குள் சண்டை, சச்சரவு, விரோதம், பகை எதுவும் இல்லையே, ஏன் வெறுப்புடன் வெளியில் ஓட வேண்டும் என்று நான் கேட்டேன். நீங்கள் நோன்பு நோற்று இருக்கிறீர்களே, அந்த நோன்பிற்குரிய மரியாதை கொடுத்து புகைத்து கொண்டே உள்ளே நுழைந்த நான் வெளியில் ஓடினேன் என்று நயம்பட நவின்றார். 1982 முதல் 1986 வரை nagore தர்கா ஷெரீப் துணை அஞ்சலகத்தில் தேர்வுநிலை அஞ்சலக தலைவராக பணிபுரிந்தேன். எங்கள் நாகை கோட்ட கண்காணிப்பாளர் திரு பால்சன் சங்கிலி தொடராய் புகைப்பவர். அஞ்சலக ஆண்டு ஆய்விற்காக வந்தார். ஆண்டு ஆய்வாயினும் வேறு விசாரணையாக இருந்தாலும் அஞ்சல் துறை அதிகாரிகள் முன்னறிவிப்பு இன்றி வருவதே வழக்கம். அவ்வாறே வந்தவர் இருப்பில் உள்ள பணம், அஞ்சற்றலை, சேமிப்பு பத்திரங்களை எண்ணி ஆவணங்களோடு ஒப்பிட்டு சரிபார்த்த பின் ஒரு சிகரெட்டை பற்ற வைத்தார். என்னை திரும்பி பார்த்தவர் வெளியே ஓடிவிட்டார். வெளியில் நின்று புகைத்து வாயை நன்றாக கொப்புளித்து பின் உள்ளே வந்தவர், நீங்கள் நோன்பு நோட்டி இருப்பதை மறந்து சிகரெட்டை பற்ற வைத்து விட்டேன் என்று என்னிடம் சமாதானம் கூறினார். அவர் எனக்கு அதிகாரி. அவரின் கட்டுப்பாட்டில் கண்காணிப்பில் பணிபுரியும் ஊழியன் நான். அவர் கிறித்துவராயிருந்தும் நோன்பிற்குரிய மரியாதையை கொடுத்தார். இவ்விரு நிகழ்வுகளும் இந்தியாவின் சமய ஒற்றுமைக்கும் சகோதரத்திற்கும் நல்லிணக்கத்திற்கும் நற்சான்றுகள். இவ்வாறே என்றும் ஓங்கி ஒளிக்கட்டும் இந்திய ஒருமைப்பாடு.